Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா பாலாஜி நகருக்கு பக்கத்துல நிற்கிறோம். அதாவது டுவர்ட்ஸ் திருவெறும்பூர்லேருந்து காட்டூர் போகிற வழியில நிற்கிறோம். எனக்கு பின்னாடி KFC showroom இருக்கு. இது ஃபுல்லாகவே ஷோரூம்ஸ் தான். மால், மருத்துவம், மார்க்கெட்டு, ஸ்கூல் எல்லாம் பக்கத்தில் இருக்கும். இந்த இடத்துல நமக்கு ஒரு 99 சென்ட் வந்து இடம் விலைக்கு வருது. இந்த இடத்துல இடம் வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், இடம் கிடைக்காது. ஏன்னா ஒரு சதுரடி மெயின் ரோட்ல 17,000 ரூபா சொல்றாங்க. இதை வந்து வாங்கினாக்க ஒரு மருத்துவமனை அமைக்கலாம், மால் அமைக்கலாம், திருமண மண்டபம் கட்டலாம், ஸ்கூல் கட்டலாம், இப்படி எது வேணாலும் பண்றதுக்கு ஏற்ற இடம். இந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கு. ரோடு ஏறி அட்மாஸ்பியர் பார்த்துவாங்க. உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமா விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இது KFC, இது பக்கத்துல தான் மெட்ரோ மால் இருக்கு. எல்லா ஷோரூமுமே இதுக்குள்ள தான் இருக்கு. இதுக்கு ஆப்போசிட் தான் பாலாஜி நகர். இந்த இடத்துல இந்த பாலாஜி நகர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி 8000 7000 இப்படி சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே இந்த ஏரியால வெரி எக்ஸ்பென்சிவ் ஏரியா இது. இந்த ஏரியால தான் இப்போ பிளாட் போட்டு ஓட்டுறதுக்கு ஏற்ற இடம் அது. பிளாட் நீங்க ஸ்டார்ட் பண்ணாலே புக் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்காது. இது பக்கத்துல தான் மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்கு. 99 சென்ட் இருக்குது. இது ஃபைனலாக 3500 தரேன்றாங்க. இந்த பட்ஜெட்ல நமக்கு வாய்ப்பே கிடையாது. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. விருப்பம் ஆப்ஷன் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை. Thank you for வாட்சிங் this property.